Welcome to Nature Adventure Travel. We are the first. இந்த இடத்த நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ வந்து யூடியூப் சேனல் நம்ம காட்ட போகிறோம். இங்கே இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டம் கெங்கவரம், கணக்கன்குப்பம், தேவதானப்பேட்டை அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற இந்த பாக்கமலை கடற்கரை நம்ம வந்திருக்கோம். இங்கே தான் வந்து பார்த்திங்கனாக்கா இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனலையும் காட்டாத ஒரு இடத்த நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கல்திட்டை வீடுகள் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அது கல்திட்டை வீடுகள்லாமே வந்து ஹைட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி 3 அடி உயரத்தில் வந்து ஒரு கல்திட்டை வீடு ஒன்று ஃபுல்லாகவே டேமேஜ் ஆன நிலைமையில் தான் இருக்குது. இது பாருங்கள், 4 பக்கம் 4 கல் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கல் தெரியுதுங்களா உங்களுக்கு? சரியாக பலகை போல் செதுக்கியிருக்காங்க. அதுபோல் இது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 2 கல் வச்சுருக்காங்க. இது ஒரு கல், இது ஒரு கல். பின்புறம் இந்த கல் ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒரு என்ட்ரன்ஸு. 4 பக்கம் கல்லாக இருக்குது. இதை இந்த வீட்டுக்கு மேல் பகுதியில் இருக்கிற கற்கள் பார்த்திங்கன்னா இது ஒரு கல்லாக இருந்திருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கனாக்கா இங்கே ஒரு கல் இருக்குது பாருங்கள். இதோட பேக் சைடில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இது வந்து வெட்ட வெளியில் ஓப்பன் வெளி இந்த வீடு வந்து ஃபுல்லாக வெட்ட வெளியில் இருக்கிறதால நல்லா மழை பெய்யும், நல்லா வெயில் அடிக்கும்போது, காற்று பலமாக வீசும்போது, புயல் காற்று அடிக்கும் போதும் இந்த வீடுகள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கும். இது ஒரு 4 அடி அகலம் இருக்குது. ஒரு ஆள் சின்ன 4 அடி இருக்கிற ஒரு ஆளை வந்து இது உள்ளே இது பண்ணி வைக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் குட்டி குட்டியாக கல்வெட்டுக்கள் போல் ஒரு எழுத்துக்கள் நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே கூட பாருங்களேன், தமிழ் எழுத்து லா உங்களுக்கு தெரியுதுங்களா? நெடில் லா எழுத்து நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வீடுகளோட அமைப்பு வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேர். இருக்கிற நிறைய இடத்துல நீங்கள் கல்திட்டை வீடுகள் பார்த்துருப்பீங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற கல்திட்டை வீடுகள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பாக்கமலை காடுகளில் பார்த்திங்கன்னா நம்மளால் நிறைய கல்திட்டுகள் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே வந்து சாணிப்பாறைன்ற இடத்துல நம்ம நிறைய கல்திட்டுகள் நம்ம பார்த்துருப்போம். இந்த காடுகள் நிறைய வந்து ஆராயப்படாமல் இருக்குது. இந்த காடுகள் முழுக்க இந்த மாதிரி கல்திட்டுகள் நம்மளால் நிறைய பார்க்க முடியும். இடம் வந்து பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல அவங்க வாழ்ந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் நீர் தேக்கம் ஒன்று ஒரு இடம் ஒன்று இருக்குது. அவங்களுக்கு தேவையான தண்ணீர் அங்கே கிடச்சிருக்கும். அதனால தான் அதுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல அவங்க வந்து அவங்களுடைய வீட்டை கட்டியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் nature adventure travel channel subscribe பண்ணுங்கள். பாய்.